இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒருவர் எதற்கெடுத்தாலும் மனைவியுடன் சண்டை போடுவார். ஒரு நாள் ஆபீஸுக்கு போய் வேலை செஞ்சு பாரு, சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு உனக்கு புரியும் என்று அடிக்கடி சவால் விடுவார். அவளும் ஒரு நாள் பொறுமை இழந்து, ஒரு நாள் நீங்கள் வீட்டிலிருந்து பசங்களை பார்த்துக்குங்க, காலையில் குளிப்பாட்டி சாப்பிட வச்சு வீட்டு பாடங்கள் சொல்லிக் கொடுத்து சீருடை அணிவித்து பள்ளிக்கு அனுப்புங்க, அதோடு சமைக்கிறது துவைக்கிறது எல்லாத்தையும் செஞ்சு தான் பாருங்களேன் என எதிர் சவால் விட்டாள். கணவனும் அதை ஏற்றுக்கொண்டான். அவன் வீட்டில் இருக்க இவள் ஆபீஸ் போனாள். ஒரே குப்பை கோலமாக கிடந்தது ஆபீஸ். முதலாளி மனைவி என்பதை மனதில் கொள்ளாமல் கூட்டி பெருக்கி சுத்தம் செய்தாள். வருகை பதிவேட்டை சரிபார்த்து தாமதமாய் வருபவர்களை கண்டித்தாள். கணக்கு வழக்குகளை பார்த்தாள். மாலை ஐந்து மணி ஆனதும் வீட்டுக்கு புறப்பட நினைத்தபோது ஓர் அலுவலரின் மகள் திருமண வரவேற்பு குறித்து உதவியாளர் சொல்ல பரிசு பொருள் ஒன்றை வாங்கி கொண்டு கல்யாண மண்டபத்துக்கு சென்றாள். கணவர் வராததற்கு பொய்யான காரணம் ஒன்றை சொல்லிவிட்டு மணமக்களின் கட்டாயத்தால் சாப்பிட சென்றாள். பந்தியில் உட்கார்ந்தவளுக்கு சிந்தனையெல்லாம் வீட்டை பற்றியே. இலையில் வைத்த ஜாங்கிரியை மூத்தவனுக்கு பிடிக்கும் என்று கைப்பையில் எடுத்து வைத்தாள். முறுக்கு கணவனுக்கு பிடிக்குமே என்று அதையும் கைப்பைக்குள் வைத்து கொண்டாள். அவள் சாப்பிட்டதை விட பிள்ளைகளுக்கும் கணவனுக்கும் என பைக்குள் பதுக்கியதே அதிகம். ஒரு வழியாய் வீடு வந்து இறங்கியவள் கணவன் கையில் பிரம்போடு கோபத்துடன் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருப்பதை பார்த்தாள். இவளை பார்த்ததும், பிள்ளையா பெத்து வச்சிருக்க, எல்லாம் கியா முயான்னு கத்தி தொலையுதுங்க, அத்தனையும் குரங்குங்க, சொல்றதை கேட்க மாட்டேங்குதுங்க, படினா படிக்க மாட்டேங்குது, சாப்பிடுனா சாப்பிட மாட்டேங்குது, அத்தனை பேரையும் அடித்து அந்த ரூமில் படுக்க வச்சிருக்கேன், பாசம் காட்டுறேன்னு சொல்லி பிள்ளைகளை ரொம்பவே கெடுத்து வச்சிருக்க என்று ஒரேடியாக பாய, அவளோ ஐயையோ பிள்ளைகளை அடிச்சிங்களா என்றவாறே உள்ளே ஓடி கதவை திறந்து பார்த்தாள். உள்ளே ஒரே அழுகையும் பொறுமலுமாய் பிள்ளைகள். விளக்கை போட்டவள் அதிர்ச்சியுடன், ஏங்க இவனை ஏங்க அடிச்சு படுக்க வச்சிருக்கீங்க, இவன் எதிர் வீட்டு பையனாச்சே என்று அலற, ஓ அதான் இவன் ஓட பார்த்தானா என கணவன் திகைக்க, அந்த நிலைமையில் இரண்டு பேருக்கும் ஒன்று புரிந்தது, மனைவி இல்லாமல் வீட்டில் ஒன்றும் நடக்காது என்று. இல்லத்தை பராமரிப்பதிலும் பிள்ளைகளுக்கு வளமான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதிலும் ஒரு பெண்ணினுடைய பங்கு தலையாயது. அதேபோல பொருள் ஈட்டி வரக்கூடிய ஆண்களின் பங்கும் அளப்பரியது. ஆனால் இரண்டு பேரும் வேலைக்கு செல்லும் இந்த காலத்தில் இது ஆணுக்கு இது பெண்ணுக்கு என்று குடும்ப பொறுப்புகளை இனம்பிரிக்க இயலாதபடி வாழ்க்கை சமத்துவம் ஆகிவிட்டது. இந்த சூழ்நிலையில் ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் கணவன் மீது மனைவியோ மனைவி மீது கணவனோ ஆதிக்கம் செலுத்தாமல் அன்பால் சாதிக்கும் மனநிலைமையை கொண்டிருந்தால்தான் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ முடியும். இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.